சிம்பிளாக ஹெல்த்தியாக 6 வகையான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு லஞ்ச் ரெசிபின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாகவும் பண்ணிடலாம். முதல்ல ராஜ்மா புலாவ்லேருந்து ஆரம்பித்து பாசிப்பருப்பு சாதம், அதுக்கப்புறமா பாலக் புலாவ், கேபேஜ் ரைஸ், அதுக்கப்புறம் சுண்டைக்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் கொள்ளு சாதம். இது வந்து வெயிட் லாஸ்க்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் அதிகமாக உள்ளது. இதுக்கெல்லாம் முதல்ல ராஜ்மா புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒன் பார்ட்டில் பண்ண போகிறோம். குழந்தைகளுக்கும் சரி, பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் எல்லாத்துக்குமே இது ஒரு பர்ஃபெக்டான ரெசிபி. ப்ரோட்டீன் ரிச்சுன்னு சொல்லலாம். அயன் இருக்குது, விட்டமின் B6 இருக்குது. ஸோ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது கூட. இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், அதுக்கப்புறம் 2 வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் இதை வதக்குங்க. இதுதான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. நல்லா வதக்கிட்டிங்கன்னா பிரியாணி கெட்டு போகாது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் ஒரு 3 மிளகாய் கூட போட்டுக்கலாம். குழந்தைகள் அப்படிங்கும்போது கொஞ்சம் குறைவாக போடுறது நல்லது. இதுக்கப்புறமா தக்காளி ஒரு 2 தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி போடுறது ஒரு சில குழந்தைகளுக்கு பிடிக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அரைச்சி கூட ஊற்றலாம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமானதே நம்ம தக்காளி வந்து நல்லா வதக்காகணும். ஸோ அப்போ தான் இந்த பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்கப்புறம் மசாலா பொடி போட போகிறோம். என்ன அப்படின்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் ஜீரகத்தூள். இதெல்லாமே வந்து இந்த மசாலாவுக்கு நல்ல மணத்தை கொடுக்கும். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நான் சொன்ன மாதிரி வேக வச்ச சிவப்பு பீன்ஸ் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏற்கனவே நான் பாதி வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதனால் 3 விசில் விட்டால் போதும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கசூரி மெத்தி ரொம்ப முக்கியம், நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும் அந்த புலாவுக்கு. மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றலாம். 1.5 கப் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை மூடி 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வைக்க போகிறோம். இதில் நீங்கள் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றலாம். அதுவுமே வந்து டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இன்கேஸ் இதுலேயே வேக வைக்கணுன்னா 6-7 விசில் விடணும். இப்போது லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த லெமன் ஜூஸ் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறமா தேவையான உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். இப்போது நம்ம தண்ணி கிட்டத்தட்ட 2.5 கப் தண்ணி, ஏற்கனவே முன்னாடியே தண்ணி இருக்குது ராஜ்மாவில். ஸோ அதனால் நீங்கள் குறைவாக ஊற்றிக்கணும். இதுக்கு தேவையான கரம் மசாலா நான் சொன்ன மாதிரி நம்ம இந்த ரைஸுக்கு தேவையான கரம் மசாலாவும் மிளகாத்தூளும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணி ஆகணும். ஏன்னா முன்னாடி ஆட் பண்ணது வந்து அந்த ராஜ்மாக்காக, இப்போ ஆட் பண்ணுறது புலாவுக்காக. ஸோ அதனால் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நான் சொன்ன மாதிரி 2 கப் அரிசியை 15 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம தண்ணியை வடிச்சிட்டு போட்டுடலாம்.
மொத்தமாக 2 கப் அரிசிக்கு 2.5 கப் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ கொஞ்சம் கொத்தமல்லியும் அதுக்கப்புறம் நெய்யும் போட்டுக்கலாம், இல்லை பட்டர் கூட போட்டுக்கலாம். புதினா இருந்தாலும் நீங்கள் புதினா போட்டுக்கலாம். மூடி ஒரு விசில் ஹை ஃப்ளேமில், 2 விசில் லோ ஃப்ளேம், அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு 5-10 நிமிஷத்தில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸ்டீம் போனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஸோ கொத்தமல்லி தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். நம்ம லஞ்சு கொடுத்து விடும்போது இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் டிஃபன் பாக்ஸில் போட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்டீம் இல்லாமல் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியமாக கவனிச்சிக்கணும். இதுக்கு வந்து சைட் டிஷ் அப்படின்னா வெங்காய ரேத்தா, வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தயிர், உப்பு. மத்தியானம் சாப்பிடணுன்னா லைட்டாக சுகர் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அது புளிக்காமல் இருக்கும். இந்த ராஜ்மா புலாவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டிக்கி இல்லாமல் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கொள்ளு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது கொங்கு நாடு ஸ்டைலில் சிம்பிளாக ஹெல்த்தியாக 10 நிமிஷத்தில் கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் கொள்ளு சாதம் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோட்டீன் அதுக்கப்புறம் ஃபைபர் அதிகமாக உள்ள ஒரு லஞ்ச் ரெசிபின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் அப்படின்னு வரும்போது கொள்ளு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு 1 கப் அரிசி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு கிளாஸ் கூட எடுத்துக்கலாம். இதை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளே இதுவுமே வந்து ரெடி ஆகிடும். இப்போது தேங்காய், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு. இதிலே 2 கலரில் இருக்குது. பிளாக் கலர்லேயுமே கொள்ளு இருக்குது. இதில் நான் கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் கொள்ளு எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஊற வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு 7 மணி நேரம் ஊற வச்சும் நீங்கள் இந்த ரெசிபி பண்ணலாம். ரோஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்ததுன்னா கூட இந்த மாதிரி செய்யும்பொழுது உங்களுக்கு அதெல்லாம் வராது. நல்லா ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடலாம். ப்ரெஷர் குக்கரில் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ஃபைனலாக போடுவோம். இதில் ரொம்ப முக்கியமானதே பருப்பு சாதத்தில் அந்த சின்ன வெங்காயம் தான். நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைச்சா கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். இன்கேஸ் அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் கூட பண்ணலாம். பட் டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். இதுக்கப்புறமா இதில் நீங்கள் பச்சை மிளகாய் இல்லைன்னா வரமிளகாய், உப்பு, பெருங்காயம் போட்டுக்கலாம். யூஸ்வலாக இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சியும் தக்காளியும் போடுறது கிடையாது. பட் ஒரு சில இடத்துல இஞ்சி தக்காளி எல்லாமே போடுறாங்க, நீங்கள் போட்டு பாருங்கள். இப்போது நம்ம அந்த கொள்ளை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு முதல்ல கிட்டத்தட்ட 6 விசில் விடணும். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான மசாலா பொடி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள்லாம் போட்டுரும். குழம்பு மிளகாய் தூள் ரொம்ப முக்கியம்.
இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம மூடி வச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி 5 விசில் விட்டீங்க அப்படின்னா நீங்கள் மீடியம் டு ஹைலியே கூட வைக்கலாம். நல்லா பஞ்சு போல் அந்த கொள்ளு வெந்துடும். இப்போது ஸ்டீமெல்லாம் கொஞ்சம் போனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு லைட்டாக மசிச்சு விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் கொள்ளு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், நல்லா வெந்துருச்சா இல்லையான்னு. வேகலைன்னா எக்ஸ்ட்ரா இன்னும் 2 விசில் கூட ஹை ஃப்ளேமில் விடலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அப்படியே கலர் வந்து கோல்டன் கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போது நம்ம ரைஸ் போடணும், அதுக்கு தண்ணி பார்க்கணும். ஒரு கப் அரிசிக்கு நம்ம கிட்டத்தட்ட 2.5 கப் தண்ணி ஊற்றுவோம். சோனா மசூரியாக இருக்கட்டும், பொன்னியாக இருக்கட்டும். அதனால இதில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 கப் தண்ணி ஊற்றுவோம், இல்லைன்னா 1 கப் தண்ணி ஊற்றுவோம், அவ்வளோதான். இப்படி ஊற்றும் போது நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போது குழம்பு மிளகாய் தூள் வந்து போட்டிருக்கோம். எதுக்காகனா அந்த ரைஸ்க்காக. இப்போ அரிசியை போட்டுட்டு தேங்காயும் போட்டுடலாம். தேங்காய் கிட்டத்தட்ட 1/4 கப் இருக்கும். இந்த தேங்காயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிட வேணாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி போட்டுரும். இதை மூடி கிட்டத்தட்ட ஒரு 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது தேங்காய் எண்ணெயோடு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், நெய் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் தயிரோடு எடுத்துக்கலாம், இல்லை பச்சை மிளகாய் வெங்காயத்தை வந்து நல்லா பச்சையாக அரைச்சி புளி போட்டு நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். கொள்ளு சாதம் நம்ம வேக வச்சு மசாலா போட்டு அரைச்சும் பண்ணலாம், சட்னி மாதிரி. அப்படி இல்லைன்னா ஊற வச்சு நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு விசில் 2 விசில் விட்டால் போதும், ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதோடு சேர்த்து ரைத்தா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் புளி எல்லாம் வச்சு நல்லா அரைச்சும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்களுக்கு கார்போஹைட்ரேட்டும் ப்ரோட்டீனும் ரொம்ப பர்ஃபெக்டாக அதில் சேர்ந்துருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூனிக்கான சுண்டக்காய் சாதம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரேராக செய்கிறது கூட கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில். இதில் வந்து பார்த்திங்கன்னா அயன் சத்து அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது கூட குழந்தைகளுக்கு. இது வந்து துவர்ப்புத்தன்மை அதிகம் உள்ளது. ஆனால் சமையல் நம்ம வந்து பண்ணும்போது ரைஸுக்கெல்லாம் இந்த துவர்ப்புத்தன்மை இருக்காது. எப்படி வந்து ஈஸியாக நம்ம குழந்தைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாம். நார்மலாக சுண்டைக்காயெல்லாம் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. சட்னி செஞ்சாவோ துவையல் செஞ்சாவோ பிடிக்காது அவங்களுக்கு. ஸோ இது மாதிரி ரைஸில் போட்டு பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக அவங்களால சாப்பிட முடியும். ஒரு அரை கப் சுண்டைக்காய் எடுத்துகிட்டு இது மாதிரி தட்டிக்கோங்க.
இதுக்கப்புறம் இதை கழுவிடலாம். நீங்கள் கழுவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு தடவை மட்டும் இதை வாஷ் பண்ணால் போதும். இந்த விதைகள் எல்லாம் வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே 2 கப் அரிசியை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து சோனா மசூரி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ 1/4 கப் சின்ன வெங்காயம், ஒரு 5 பூண்டு, பச்சை மிளகாய், நீங்கள் வரமிளகாய் கூட போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நீங்கள் நல்லா வதக்கலாம். தேவைப்பட்டால் உப்பு போட்டு வதக்கிடுங்க. இப்போ கருவேப்பிலை நம்ம போடுறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை இருந்தால் நமக்கு போதும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி எல்லாம் போட மாட்டோம். இப்போ அந்த சுண்டைக்காய் அதை வந்து போட்டு நல்லா வதக்கணும். நீங்கள் சுண்டைக்காய் வந்து நீங்கள் ரைஸ் ஊற வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் தட்டி எடுக்கணும். ஏன்னா இது வந்து அயன் அதிகமாக உள்ளதுனால சடனாக பிளாக் ஆகிடும். இப்போ நான் பெருங்காயம் போட்டிருக்கேன். பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், இல்லைன்னா மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. இப்போ புளி தண்ணி ஒரு 1/4 கப் வந்து நான் வந்து ஊற்றுறேன். இது வந்து 5 நிமிஷம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சுடு தண்ணியில் புளியை ஊற வச்சுருந்தேன். அதை ஊற்றிட்டு இது மாதிரி நல்லா இந்த சுண்டைக்காய் சாஃப்டாக வரைக்கும் நம்ம வதக்கலாம். புளி தண்ணியில் நம்ம வேக வைக்கும்போது சத்துக்கள்லாம் ரொம்ப போகாது. ஸோ இது மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். 2 கப் சோனா மசூரினா நீங்கள் 5 கப் தண்ணி ஊற்றணும். இதே பாசுமதி அரிசி நீங்கள் வந்து ஜீரா ரைஸ் எல்லாம் எடுத்திங்கன்னா 1க்கு 1.5 ஊற்றுங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது நம்ம உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் நம்ம போட்டுக்கலாம். ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன், இல்லைன்னா 1/4 கப் கூட நம்ம போட்டுக்கலாம். இது பிடிக்கலைன்னா விட்டுருங்க. இன்னொரு விஷயம், தக்காளியும் போடலாம். இது வந்து கொதிக்கும்போது நம்ம ஊற வச்ச அரிசி 2 கப் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, பெப்பர் தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியும் நெய்யும் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு 1 டீஸ்பூன் இதை மூடிடலாம். மூடி ஒரு 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஸோ 4 விசில் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஸ்டீமெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, ஸோ பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதில் பெரிய மசாலா அதெல்லாம் நம்ம எதுவுமே ஆட் பண்ணலை. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரானது. இன்னொரு விஷயம், ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் இதை ஓப்பனில் வேக வச்சும் கொடுக்கலாம், பட் டைம் ஆகும். இப்போ நான் வாழை இலையில் போடுறேன். இது எதுக்காகனா நம்ம லஞ்சு கொடுத்துறதுக்கு முன்னாடி இப்போ வாழை இலையில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அது ஆறிடும். இன்னொரு விஷயம், அந்த ஃப்ளேவரும் இறங்கும். நீங்கள் சூடாக போடும்போது அந்த டிஃபன் பாக்ஸில் ஸ்டீம் ஆகி தண்ணி மாதிரி ஆகும். ஸோ இப்படி பண்ணிட்டீங்கன்னா வாழை இலையோட ஃப்ளேவரும் வரும், நல்லா ஆறியும் இருக்கும். ஸோ இனி இதுக்கப்புறம் நம்ம லஞ்ச் பாக்ஸில் வந்து போட்டுக்கலாம்.
ஸோ குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டல், கொண்டக்கடலை சுண்டலும் கொடுக்கலாம், இது மாதிரியும் கொடுக்கலாம். நீங்கள் ரைத்தாவோடு எடுத்துக்கலாம், இல்லை சிம்பிளாக அப்படியே கூட எடுத்துக்கலாம். பிக்கிலெல்லாம் பிடிக்கும்னு சொல்கிறவங்க பிக்கிலோடைய அப்பளத்தோடையும் எடுத்துக்கலாம். இந்த சுண்டைக்காய் சாதம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை சுண்டைக்காயில் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சுண்டைக்காய் வத்தலில் கூட பண்ணலாம். அதில் நீங்கள் ஃப்ரை பண்ணி போடலாம். ஃப்ரை பண்ணி மசாலாலாம் தாளித்து விட்டு போட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் யூனிக்காக இருக்கும். இதுக்கப்புறம் பாலக்கீரை புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சிம்பிளான பாலக் மட்டர் பிரியாணி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். குழந்தைகளும் எடுத்துகிட்டு போகலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு பஞ்ச் ஆஃப் பாலக்கீரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து கால் கப் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம் இப்படி. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு நெய் போட்டுக்கலாம், இல்லை பட்டர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதாவது மேஸ், அதுக்கப்புறம் சோம்பு, ஸ்டோன் ஃப்ளவர் இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம வதக்கணும். ஸோ ஓரளவுக்கு ப்ரௌனாக வந்துட்டாவே போதும், டேஸ்ட் வந்து நல்லா வந்துடும். இப்போது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் ஸோ இதெல்லாம் போட்டு வதக்கினதுக்கப்புறமா தக்காளி ஒன்று மட்டும் போடுங்க. ஏன்னா பாலக்கீரை எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப தக்காளி வேணாம். ஏன்னா தக்காளி டாமினேட் பண்ணும்போது பாலக்கீரையோட டேஸ்ட் வந்து தெரியாது, அதுக்காக மட்டும்தான். பிடிச்சிருந்தா நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போது பச்சை பட்டாணியும் கேரட்டும் நான் போடுறேன். நீங்கள் காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கெல்லாம் கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் உப்பு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பாலக்கீரையோட விழுது அதை வந்து போட்டுட்டு நம்ம உடனே ரைஸை போடக்கூடாது. ஏன் அப்படின்னா இதில் பச்சை வாசனை இருக்கும், அது போனால் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் அந்த ரைஸோடு சேர்ந்து. அதனால நம்ம நல்லா வதக்குறோம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் டு ஹையில் வச்சுட்டு வதக்குங்க. ரொம்ப நேரமும் நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா அந்த பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். இப்போது நான் 2 கப் பாசுமதி அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு 10 நிமிஷமாக. அதை நம்ம போட்டுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணுறதுனால ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அதுக்காக தான் நான் வந்து அதோடு சேர்த்து வணக்கிறேன். நீங்கள் ஜீரா ரைஸ் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றணும். கிட்டத்தட்ட 2 கப்புக்கு நான் 2.25 கப்பு ஊற்றுறேன். ஏன் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு அந்த பாலக்கீரையோட விழுதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஓவராக ஊற்றினாலும் ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும், குழஞ்சி போயிடும். ஸோ இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொதி வரணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் 2 விசிலும் வைக்கணும்.
அதுக்கப்புறம் ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். இதே கொஞ்சம் நேரம் ஆனால் கொஞ்சம் நல்லா மலர்ந்து தனித்தனியாக வந்துடும். மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைத்தாவோட எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் லெமன் ஜூஸ் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனியன் ரைத்தா எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்.
இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலக்கீரையை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு பன்னீரெல்லாம் போட்டு நம்ம பாசுமதி அரிசியை வேக வச்சும் பண்ணலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது முட்டைக்கோஸில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரைஸ் பண்ண கேபேஜ் ரைஸ்ன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான lunch box recipe. இதோட ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஐடியா சொல்ல போகிறேன். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா பூண்டு, பச்சை மிளகாய் நீங்கள் வந்து போட்டுட்டு நல்லா வதக்கலாம். நீங்கள் இஞ்சி கூட போடலாம், பட் அது வந்து ஆப்ஷனல் தான். இப்போது வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் பீன்ஸ், இதெல்லாம் நல்லா வதக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு பண்ணுங்கள். அப்போ தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ரெட் கேப்சிகம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கேரட், அதுக்கப்புறம் கேபேஜ், அதை முட்டைக்கோஸ், இதெல்லாமே நல்லா ஃபைனாக வந்து நம்ம எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் டு ஹையில் நீங்கள் நல்லா வதக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் பன்னீர் போடலாம், மஷ்ரூம் போடலாம், காலிஃப்ளவர் போடலாம். காலிஃப்ளவர் அப்படிங்கும்போது நீங்கள் துருவி சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல பாயில் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். ஸோ இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ரைஸை வேக வச்சு வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து வதக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றியெல்லாம் நீங்கள் வந்து வதக்கிடாதீங்க. அப்படி ஊற்றும் போது டேஸ்ட் வந்து போயிடும். அந்த வெஜிடபிளில் இருக்கிற கிறிஸ்பினஸும் அதனோட ஒரிஜினல் ஃப்ளேவருமே வந்து முடிஞ்சிடும். இதில் வதக்கும் போதே போதும். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் போட்டுக்கலாம். Green chilli sauce, red chilli sauce, அதுக்கப்புறம் நம்ம டொமேட்டோ சாஸ். சிம்பிள் தான். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெட் சில்லியை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் 2 சுற்று விட்டிங்கன்னா ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆகிடும். ரொம்ப சிம்பிளானது தான். ஸோ பாருங்கள், இதையும் போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கணும். இப்போது நம்ம பெப்பர் பொடி போடுறோம். ரொம்ப நல்லது கூட பெப்பர் பொடி வந்து நம்ம சளி, இருமல் இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதையும் போட்டு வதக்கினதுக்கப்புறமா நம்ம ரைஸ் போட போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கப் ரைஸை வந்து நல்லா வடித்து வச்சுட்டேன். இது வந்து நான் கொல்லம் ரைஸை யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கப்புக்கு 2.5 கப் தண்ணிங்கிற மாதிரி வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். ஆற வச்சுட்டிங்கன்னா ஸ்டிக்கினஸ் இருக்காது. இப்போது அந்த ரைஸை மிக்ஸ் பண்ணிடலாம். இதே வந்து உங்களுக்கு டைம் இல்லை மார்னிங் செய்கிறதுக்குன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நைட்டு வந்து வடித்து ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. மார்னிங் எழுந்திரிச்சோன்னே மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நான் சொல்கிறது ரொம்ப முடியாமல் ஹெக்டிக்காக இருக்கிற டைமில் நீங்கள் அப்படி பண்ணலாம். இல்லைனா மார்னிங்கே நீங்கள் வடிச்சும் கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதுவும் வந்து மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கலாம்.
ஏன்னா நம்ம இந்த ரைஸை ஆற வச்சதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நீங்கள் உடனே எடுத்து உடனே பண்ணும்போது, நம்ம குக்கரில் சாதம் வடித்தது உடனே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ நீங்கள் அப்படி பண்ண வேணாம். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஜீரா ரைஸ் யூஸ் பண்ணலாம், பாசுமதி ரைஸ் யூஸ் பண்ணலாம், பொன்னி ரைஸ் யூஸ் பண்ணலாம், கர்நாடகா பொன்னி, தமிழ்நாடு பொன்னி, அதுக்கப்புறம் வந்து சோனா மசூரி ரைஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. ஸோ பாருங்கள். ஸோ இப்படி ரெடி ஆனதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, சூடாக வந்து நமக்கு லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்துருவேணா, கொஞ்சம் ஆறணும். நீங்கள் சூடாக போட்டு மூடி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, ஸ்டீம் வந்து அது கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எந்த ரைஸுமே சொல்கிறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சிம்பிளான ஹெல்த்தியான பாசிப்பருப்பு முருங்கைக்கீரை சாதம். இது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். லஞ்சுக்கு எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாக குழந்தையில கொடுக்கலாம். இதில் பாசிப்பருப்பு இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு போன் ஸ்ட்ரென்த்துக்கு உண்டான ஒரு சோர்ஸ் வந்து இதில் இருக்குது. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணுங்கள். நான் 1/4 கப் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இது நீங்கள் துவரம்பருப்புலேயும் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தட்டைப்பயிரில் பண்ணலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். அரிசி வந்து 1 கப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சோனா மசூரியாக இருக்கட்டும், கொல்லம் ரைஸாக இருக்கட்டும், பொன்னி ரைஸ் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ரெட் ரைஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ 1 கப் ரைஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வறுத்து அந்த பாசி பயிரை போட்டுட்டு ஒரு 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். இதில் வந்து மில்லட்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது திணை, வரகு இது மாதிரி கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் அப்படி போகிறது ரொம்ப நல்லது கூட. தண்ணியை வடிச்சிட்டு ஒரு 4 கப் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இல்லை அப்படியே கூட நீங்கள் பண்ணலாம். பட் அப்படியே பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விசில் விடுற மாதிரி இருக்கும். டைம் இருந்தால் நீங்கள் ஊற வச்சுருங்க. இப்போது நம்ம வீட்டில் இருக்க முருங்கை கீரை, ஸோ ஃப்ரெஷ்ஷாக வளர்த்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொழுந்தாக இருக்கிறது வந்து எடுத்துக்கலாம். ஒரு கையளவு, அதாவது பார்த்திங்க அப்படின்னா 1 கப் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். 1 கப்பு நீங்கள் வதக்கும்போது அது வந்து ஒரு 1/4 கப் அளவு குறைஞ்சிடும். ஸோ ஊற வச்ச ரைஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போது இதிலேருந்து கீரை மட்டும் எடுத்துக்கலாம். நமக்கு அந்த தண்டு தேவையில்லை. குழந்தைய சாப்பிடும்போது அப்படியே நார் நாராக வரக்கூடாது. ஸோ அதுக்காக தான் இப்படி எடுக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பேன் மெத்தட்லேயும் பண்ணலாம். பட் நமக்கு டைம் இல்லை, ரொம்ப டைம் இல்லை, ஒர்க்கெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கும்போது நம்ம ப்ரெஷர் குக்கரில் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க ஒரு 2-3 தடவை.
இதில் அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போது ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், கொத்தமல்லி கூட நீங்கள் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன வெங்காயம் 1/4 கப், பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 2லேருந்து 3, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். இதில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லாத போது பெரிய வெங்காயம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இப்போ தக்காளி 1 நான் சேர்த்துருக்கேன். தக்காளிங்கிறது பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல புளிப்புத்தன்மையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். இப்போ முருங்கைக்கீரை 1 கப், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் மஞ்சள் தூள், உப்பு. இந்த குழம்பு மிளகாய் தூள் அப்படிங்கிறது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தூளுக்கும் மிளகாய் தூளுக்கும் இடையில இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே விளக்கெண்ணெயில் வறுத்து பண்ணுவாங்க அம்மா. இது வந்து கொங்கு நாடு கிராமத்தில் கிடைக்கும், கடைகள்லேயும் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு 4 கப் தண்ணி. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த ஊற வச்ச அரிசியும் பாசி பயிரையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 கொதி வந்ததுக்கப்புறமா மூடி 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நீங்கள் 6 விசில் விட்டால் கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்லா வேகணும், அதாவது பாசிப்பருப்பு வேகாமல் போயிடக்கூடாது. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஸோ இப்போ இந்த ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ நமக்கு பர்ஃபெக்டான ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவிக்கலாம். மேலே தேங்காய் எண்ணெயோ நெய்யோ நல்லெண்ணெயோ தூவி சாப்பிட்லாம். சட்னியோடையோ தயிரோடையோ ஊறுகாயோடையோ எடுத்துகிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கொங்கு நாடு கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயோடு சாப்பிட்டுட்டு தயிரோடு எடுத்துகிட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவான இன்னொரு சேனல் இருக்குது, அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.